இருக்கிறோம். இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டோம், மேற்படி இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா என்ன பண்ணிருக்கோம்னா, நாளைக்கு வந்து நம்ம போராட்டத்தை அடுத்த கட்ட நிலைமைக்கு எடுத்துட்டு போறோம். எடுத்துட்டு போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை, மாபெரும் பேரணியை இந்த பல்கலைக்கழக வளாகத்துல அமைக்க போறோம். அந்த பேரணிக்கு அனைவரையும் ஒன்று திரட்டி வரணுன்றதுனால இன்னைக்கு என்ன நம்ம கூடுதலா வேலை செஞ்சிருக்கிறோம்னா, ஒவ்வொருத்தரும் ஒட்டு மொத்தமான ஊழியர்களுக்கு அவங்கவுங்க கேடர்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் இண்டிவிஜுவலா மெசேஜ் அனுப்பி, வாய்ஸ் மெசேஜ் போட்டு, இண்டிவிஜுவலா கால் பண்ணி ஒருத்தொருத்தவங்களாக தனித்தனியா நம்ம வீட்டு விருந்து, நம்ம வீட்டு விழாவுக்கு அழைக்கிற மாதிரி நாளைக்கு அழைச்சிருக்கோம். நம்ம எல்லாருக்கும் இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட 200 பேருக்கு ஃபோன் பண்றேன் காலையில இருந்து, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன். ஆனா எத்தனை பேரு இதுக்கு மதிப்பு கொடுத்து வராங்கன்றது தெரியாது. நான் ஆனா என்னோட விஷயத்துக்காக கூப்பிடல, நான் வந்து இதுக்காக கூப்பிடல, நம்ம பொது விஷயத்துக்காக நம்மளோட ஊழியர்களோட நிலைமை விளக்கி நமக்கான கோரிக்கையை சொல்லி நம்ம பல்கலைக்கழகத்தை பத்தி சொல்லி நம்ம கூப்பிட்டுருக்கிறோம். அப்ப இனிமேலும் நீங்க வந்து நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு உங்களுக்கு. நாளைக்கு ஒரு நாள் நீங்க இந்த இத்தனை நாள் வரனாலும் பிரச்சனை இல்லை, அதை பத்தி நாங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. நாளைக்கு நீங்க கண்டிப்பா வரணும். இந்த கூட்டமைப்பு மூலியமாக திரும்ப திரும்ப உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நாளைக்கு அவசியம் யாரு எந்த டீம்ல வேணாலும் இருங்க, அதை பத்தி ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. நாளைக்கு ஊழியர்களுக்கான ஒட்டு மொத்தமான பிரச்சனையை தான் நம்ம பேச இருக்கிறோம். அதுக்கான மனு தான் கொடுக்க போறோம். அதனால இதுல வந்து காழ்ப்புணர்ச்சியே கிடையாது, பாகுபாடே கிடையாது. நான் அந்த அணி, நீ இந்த அணி, நீ அவரு எல்லாம் இப்படிலாம் கிடையாது. ஒட்டு மொத்தமா அத்தனை பேரும் ஊழியர், அவ்வளவுதான். ஊழியர் என்ற உரிமையை காக்கிறதுக்காக, ஊழியர்களின் உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக, பல்கலைக்கழகத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, ஓய்வூதியர்களின் பிரச்சனையை கேட்பதற்காக நாம நாளைக்கு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். அந்த போராட்டத்துல நாம அனைவரும் வரணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். நீங்க வரணும். மேலும் இது வரைக்கும் நம்ம 38 நாள் ஆயிடுச்சு. 38 நாளாக நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இல்லாத ஒரு விஷயத்தை எதுவுமே கேட்கல, செய்ய முடியாததை கேட்கல, எல்லாமே செய்யக்கூடிய விஷயம் அதை மட்டும் தான் நம்ம கேட்கிறோம். உரிமை, நமக்கான உரிமை, அது நமக்கான உரிமையை கேட்கிறோம். நம்ம வேலை ஓய்வூதியம் கேட்கிறோம்னா ஓய்வூதிய காலத்திலிருந்து அவங்க நம்ம வேலை செஞ்ச காலத்திலிருந்து அவங்களுக்கான ஓய்வூதியத்துக்கான ஒரு தொகை பிடிச்சிருப்பாங்க. அந்த தொகையை அவங்க இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்களோ எப்படி வச்சிருக்காங்களோ அவங்க தான் வச்சிருப்பாங்க. அது அந்த தொகையை நமக்கு கொடுக்கணும்ன்றது சட்டம்.
அதை தான் நம்ம வந்து இப்ப கேட்கிறோம். அதை வந்து நீங்க இது வரைக்கும் தராம இருக்கீங்க. அது வந்து முதல் குற்றம், அது பல்கலைக்கழகமான குற்றம். அது அதை தான் நம்ம கேட்கிறோமே தவிர மற்றபடி எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்கல. நாம ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டேன், என்னால குடும்பம் நடத்த முடியல, எனக்கு திரும்ப வேலை கொடுன்னு கேட்கல. இப்படிலாம் நம்ம கேட்கல. எனக்கு உண்டான பணத்தை கொடுன்னு தான் கேட்கிறோம், என்கிட்ட பிடிச்சதை கொடுன்னு தான் கேட்கிறோம். அதை மட்டும் தான் நம்ம கேட்டுருக்கோம். அதான் 12 வருஷமா. அது போல நீங்க பாகுபாடு நேற்று கூட பேசும்போது சொன்னேன், பாகுபாடோட நடந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு மாற்றாந்தாய் புள்ள போல அவருக்கு முன்னாடி வந்தவர் கொடுக்கறது கொடுக்காமலும் பின்னாடி வந்தது கொடுக்கறதும் எனக்கு தெரிஞ்சவர் உனக்கு தெரியாதவர்ன்ற இதெல்லாம் பாக்குறீங்க. அப்படியான பாகுபாடு நீங்க பார்க்க கூடாது. ஏற்கனவே நம்ம நேத்தே சொன்னோம். இது போல அதாவது எல்லாரும் வேலை செய்யறாங்கன்னா ஒட்டுமொத்த ஊழியர், நீங்க வந்து ஊழியரா தான் பார்க்கணும். நீங்க வந்து சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கச்சியா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்ற மனப்பான்மை எந்த ஒரு அதிகாரிக்கு வருதோ அதுதான் அந்த ஒரு நியாயமான ஒரு இடமா இருக்கும், அந்த நிர்வாகமா இருக்கும். அது போல நான் வந்து எனக்கு வேண்டியப்பட்டவருக்காக செஞ்சுட்டேன் அப்படின்ற வந்து வெளியில சொல்லக்கூடாது. யாரும் அவருக்கு தெரிஞ்சவரு அவர் செஞ்சுட்டாரு அப்படிலாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த டீம் எடுத்தீங்க, நான் வந்து மதிசார் டீம்ல 2010ல இருந்து இருந்துட்டு இருக்கேன். இன்னைய வரைக்கும் எங்க வேலைக்கு போடுற, எங்க டியூட்டி எனக்கு போடுறாங்களோ அதை தான் நான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒண்ணு நான் கேட்டதே கிடையாது, சங்கத்து மூலியமா பயன்படுத்தினதே கிடையாது. மதிசாரம் என் சங்கத்துல இருக்கான் அவன் அப்படின்னு எனக்கு செஞ்சதே கிடையாது. அது போல அதே மாதிரி இன்னொரு அணி இப்ப எடுத்துங்க, மனோகர் அணியில உள்ளவங்க எப்பவுமே தெரியும். அது இன்னைய வரைக்கும் அவங்க
Radiographer வர சொல்ல, welcome சொல்ல.
வாங்க. அது போல அவங்க வந்து இன்னைய வரைக்கும் அந்த சொகுசான இடங்கள்ல தான் பணியில இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட குணம் அது. நான் வந்து என் கூட இருக்கிறவங்களுக்கு நான் செஞ்சு தரேன் போறேன்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. அது போல உள்ளதெல்லாம் ஒரு நியாயமான சங்கம் கிடையாது. சங்கம்னா ஒட்டு மொத்தமா எல்லாரையும் பார்க்கணும். எங்க சார் என்ன சொல்றாருன்னா, நாங்க 2012ல தேர்ந்தெடுக்கப்பட்டப்ப நாங்க எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்க எங்கேயோ யார் யாரோ டியூட்டி பார்த்தோம். அப்ப நம்ம சங்கத்துல இருக்கிறவங்க ஒட்டுமொத்த ஊழியர்களுக்கும் முன் உதாரணமாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மள வேலை செய்ய வச்சாங்க. அன்னைக்கு நாங்க பார்த்த இடம் வந்து அவசர எங்கெங்கேயோ வெளியில தான் டியூட்டி பார்த்துட்டு இருந்தோம். அன்னைக்கு நாங்க சங்கத்து மூலியமா தேர்ந்தெடுத்து வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த அவசர சிகிச்சை பிரிவுல 24 மணி நேரமும் வேலை இருக்கிற இடத்துல தான் நாங்க வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
அது போல உள்ள அணி தான் நம்ம அணி, அது போல உள்ள தலைவர் தான் நம்ம தலைவர். என்னன்னா உரிமை, கடமையை செய், உரிமையை கேள். இதுதான் கடமையை 100% நீ கண்டிப்பா செய்யணும். அதே போல உரிமைய அவங்க கொடுக்கலன்னா உரிமைய தட்டி கேட்கணும், இல்ல பிச்சாவது புடுங்கணும் அப்படிங்கறதான் அவரோட கொள்கை.
அடிக்கடி அடிக்கடி சொட்டத்தலையை காட்டாதயா, அடிக்கடி பின்னாடி காட்டாத.
அதை பார்த்தா நாங்களும் இது வரைக்கும் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு இன்னைய வரைக்கும் இருக்கோம்னாக்கா எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாம தான் வரும். எதிர்பார்ப்புன்றதே கிடையாது. ஊழியர்களுக்கு நன்மை செய்யணும், அவ்வளவுதான் எங்களோட கொள்கையே, என்னோட எண்ணம், எங்களோட எண்ணமே இதுதான். ஒட்டுமொத்தமானவர்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கணும், எல்லாம் கேட்கணும். கேட்கறதுக்கு யாரும் இல்லாம இருக்கக்கூடாது. நாம இருக்கும்போது நம்மளால கேட்கணும் அப்படின்றதான் எங்களோட, எங்க அணியோட, எங்க தலைவரோட, எங்க எல்லாரோட கொள்கைகளும் அதான். அது போலதான் இன்னைக்கு நம்ம பல்கலைக்கழகத்துல இத்தனை அணிகள் இருந்தாலும் யாரும் தேர்ந்தெடுக்கப்படாத சங்கம் ஒண்ணு இருக்கிறதுனால, சங்கமா இருக்கிறதுனால, அணிகளா திரிவதனால எதுவுமே அவங்களால கேட்க முடியாது. அப்படி கேட்க முடியாத சூழ்நிலையால தான் இன்னைக்கு நம்ம மதிசார் அவர்கள் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி, யாருமே கேட்கலையே இப்படி போயிட்டு இருக்க, நாமளாவது வந்து இறங்கி கேட்போம் அப்படின்னு இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு வெற்றிகரமாக இந்த 38வது நாளாக பலவிதமா நம்ம போராடிட்டு வந்துட்டு இருந்தோம். அங்கங்க கேட் மீட்டிங் போட்டோம், அந்தந்த ஊர்லயும் போட்டோம், எல்லா ஊர்லயும் நடத்திட்டு கடைசியா வந்து நம்ம தலைமையில இங்க போட்டோம் அட்மினில, அங்க உள்ள பெருந்திரள் கூட்டத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இப்ப கடைசி கட்டமாக நம்ம இந்த காத்திருப்பு போராட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த காத்திருப்பு போராட்டம் எல்லாரோட கவனத்துக்கும் போயிட்டு இருக்கு, யாரும் போகாம இல்லை. இங்க ரெகுலரா போலீஸ் வராங்க, நிறைய பத்திரிகைகள் பாக்குறாங்க, எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. எஸ்பிசிஐடி ரெகுலரா என்ன நடக்குதுன்றத கேட்டுக்கிறாரு, இருக்கிறவங்களை போட்டோ எடுக்கிறாரு, பேசுறவங்களை வீடியோ எடுக்கிறாரு, எல்லாமே எடுத்து எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டு இருக்கிறாரு. ஆனா எல்லாத்தையுமே கேட்டுக்கிறீங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறீங்க, ஏன் செவடன் எவடன் காதுல விழுதுற சங்கு மாதிரி உங்களுக்கு இருக்கு? எப்படி இருக்கு உங்களுக்கு? எல்லாம் காதுல விழுது, எல்லாம் கண்ணால பாக்குறீங்க, நடக்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன் அவங்களுக்கு அந்த உரிமையை செஞ்சு கொடுத்தா என்னன்னு ஏன் அவங்களால செய்ய முடியல? ஏன் செய்ய மாட்டீங்க? வேற நாங்க என்னதான் செய்யணும் சொல்லுங்க? காத்துட்டு இருக்கோம் இவ்வளவு நாளா, உன்ன உரிமை கேட்டு தானே காத்துட்டு இருக்கோம். நீங்க அதை செய்யலாமே, தாராளமா செய்யலாமே. ஆகவே இனி இது போல எங்களை இன்னமும் இந்த காத்திருப்பில் தள்ளாமல், வேகாத வெயிலில் ஓட வைக்காமல் எங்களது உரிமையை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நாளைக்கு எல்லா அணித்தலைவரும் வராங்க.
அதுபோல நாளைக்கு நாம நடத்துகின்ற பேரணியில ஒட்டுமொத்தமான ஊழியர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை மனதார கேட்டுக்கொள்கிறேன், மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். அதனால ஏற்கனவே உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நம் உரிமைக்காக நடத்துகின்ற மாபெரும் போராட்டம் அது. அதுல உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். எல்லாரும் அவசியம் கலந்துக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து யாராவது சொல்லுங்க சார்.
அடுத்து விஜயகுமார் அண்ணன், ஜெயக்குமார் அண்ணன்.
அண்ணா ஜெயக்குமார் அண்ணா
சும்மா அங்கேருந்து இப்படி பேசு.
உட்காந்துபடியே பேசுங்க.
அடுத்தபடியாக நம்முடைய மருத்துவ ரேடியோகிராஃபர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
Radiographer radiographer ஜெயக்குமார்.
ஜெயக்குமார் அவர்கள்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் நமது ஊழியர் சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து we. Jayakumar, medical காலேஜில் நம்ம ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் சிடி ஸ்கேனில் கடைசியாக இருந்து ரிட்டையர் ஆனேன். நான் 33 வருஷம் சர்வீஸ் பண்ணேன் sir. 33 years complete service, 3 years consolidated, 30 years time ஸ்கேலில் சர்வீஸ் பண்ணினேன். ரிட்டையர்ட் ஆகி நான் 2 வருஷம் ஆகுது. இன்னும் எனக்கு இந்த கிராஜுவிட்டி, இஎல் சரண்டர் எதுவும் வரலிங்க. அதோட நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன் சார், ஜே செக்ஷனில் உங்களுக்கு ஒரு வாரத்தில் ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆனால் அந்த பிஎஃப் கொடுத்துட்டாங்க. மற்ற பெனிஃபிட்ஸில் வந்து இப்போ ஃபேமிலி பென்ஷன் சர்டிஃபிகேட் அது கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு கொடுத்துட்டாங்க. நான் ரிட்டையர் ஆன பிறகு தான் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து CABG, coronary artery bypass grafting surgery பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அந்த கார்டில் 2.25 லட்ச ரூபா யூஸ் ஆச்சு. நம்ம பல்கலைக்கழக ஊழியராக இருந்ததுனால அந்த பெனிஃபிட் எனக்கு கிடைச்சிதுங்க. அது மாதிரி எல்லாருக்கும் எல்லா பலன்களும் கிடைக்கணும். தலைவரை வந்து இதுக்காக நமக்காக போராடுறாங்க. ஆரம்பத்துலேருந்து நம்ம பல்கலைக்கழகத்தை அரசாங்கத்துக்கு கொண்டு சேர்த்தது தலைவருடைய பணி, சிறப்பான பணி. தலைவர் எப்போதும் அவங்க மனதார நினச்சிக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி எல்லாருக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கணுங்க காலத்தில். அதனால் அதுக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்குங்க. அது வந்து செக்ரட்டரியேட் வரைக்கும் பேசியிருக்காங்க. எல்லா உங்கள் சிண்டிகேட் மெம்பராக இருக்கட்டும், திருமாவளவன் ஐயா வந்திருக்காங்க. அது இல்லாமல் எம்ஆர்கே ஐயாவும் பார்த்துருக்காங்க. எல்லா பெனிஃபிட்டும் சீக்கிரம் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you sir, எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி சார்.
மிக சிறப்பாக உரையாற்றிய திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி.
திரு manogar அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்.
ரெண்டு பேரும் வாழ்த்துறை பண்ணுங்க. நாளைக்கு பேரணிக்கு வாழ்த்துறை பண்ணுங்க.
நீங்க வாழ்த்துனாதான்.
நாளை பேரணி, அதனால் வாழ்த்துறை பண்ணுங்க. நாளைக்கு எல்லோரும் வந்துடுங்க குடும்பத்தோட.
சார் நான் இங்கே தான் 38 இயர்ஸாக வந்துட்டு தான் இருக்கேன். நான் இங்கே ஒன்றும் சொல்கிறதுக்காக வார்த்தை இல்லை சார். நான் பேசாததுக்கு காரணமே, நான் எல்லாம் இப்போ விஷயம் சொன்னேன்னா மன வருத்தம் வந்துடும். நான் அவ்வளோ சஃபரிங்ஸில் உள்ள ஆள். நான் லாங் சர்வீஸ், நான் 81ல் ஜாயின் பண்ணி 2018ல் ரிட்டையர் ஆனேன். அதனால் சாதாரண கூட நான் பேச மாட்டேன். ஏன்னா ரியல் கிரீவியன்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும். அது அப்படியே எல்லோரும் சொல்லும்போது ரொம்ப மன வருத்தம் தான் வரும், ரொம்ப மிஞ்சிவிடும். நான் ரொம்ப சீனியரு, நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பேசுறது இல்லை. எல்லாமே நடக்கணும்னு இப்போ தம்பி தான் அவர் ரிட்டையர்ட் ஆகி கரெக்டாக இவ்வளோ 2 வருஷம் ஆக போகுது. ஒன்றுமே கொடுக்கல. கேட்டால் ஆடிட் அப்ஜெக்ஷன் அது இதுன்னு சொல்லிவிட்டு அவர் ஹெல்த்து ஃபுல்லாக சஃபர் ஆகி அதுக்கு எவ்வளோ 2 வெட்டிலேருந்து 3 வெட்டிலேருந்து எல்லாம் வாங்கி அவரை காப்பாற்றி நான் கொண்டாந்து இங்கே உட்கார வச்சிருக்கோம். இல்லை அவருக்கு 3 பாப்பா, ஒரு பாப்பா சர்வீஸில் கல்யாணம் ஆகிடுச்சு. ரெண்டாவது பாப்பாவுக்கு இப்போ தான் வந்து 2 பிள்ளைகளுக்கும் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் ஒன்றும், ரிட்டையர்ட் ஆன பிறகும் ஒரு பாப்பாவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அப்போ அது அவ்வளோ எவ்வளோ சஃபரிங்ஸ் இருந்திருக்கும். நாங்கள்லாம் கிராமத்துலேருந்து இங்கே வந்து ட்ரைனிங் படிச்சுட்டு இங்கே வேலைக்கு வந்தோம். நல்லா இருக்கலான்னு தான் யூனிவர்சிட்டிக்கு வந்தோம். ஒரு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த காலேஜ் தான் நமக்கு முக்கியம், இங்கே தான் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து இங்கே ஒர்க் பண்ணோம். நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது. இங்கே வந்து 10 வருஷம் சர்வீஸ் ஆன பிறகு இந்த சர்வீஸ் வச்சு லட்சக்கணக்கில் சம்பளம் தரணும்னு சொன்னான். எனக்கு லிபியாவில் கிடைச்சிது, அவரையும் கூப்பிட்டாங்க. நாங்களாம் போகல, நம்ம யூனிவர்சிட்டி இங்கே தான் இருக்கணும். நம்ம அவங்களாம் 110 பேருக்கு ஏழைக்கு எக்ஸ்ரே எடுக்கணும், அந்த வாய்ப்பு கிடைக்குமா சொல்லுங்கள்? அவர் எவ்வளோ சர்வீஸ் பண்ணிருக்காரு தெரியுங்களா? அத்தனை பேர் நம்ம யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்லேருந்து வெளியிலேருந்து எல்லாருக்கும் ஏழைகளுக்கும் நம்ம செல்ஃப் பண்ணுற ஒரு பெரிய வாய்ப்பு. சம்பளம் கொடுத்து இந்த வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்தான். சம்பளம் கொடுத்து இந்த வாய்ப்பை கொடுத்தான். இதுக்கு ஆர்டினரியாக கிடைக்காது சார். இது அப்படிப்பட்ட ஒரு மெடிக்கல் ஜாப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பக்கம் பணம் எடுக்கும்போது மோஷன் கூட எங்கள் கையில் போகும். எல்லாத்தையும் சகிச்சு எல்லாத்தையும் எனக்கு ஏதோ வாழ்நாள் ஃபுல்லாக நான் வாய் ஒரு சாதாரண ஒருத்தவங்க வாயில் கை வைக்க யாருமே கூச்சப்படுவாங்க, யாருக்குமே கூச்சம் வரும். வாழ்நாள் ஃபுல்லாக நான் வாயில் தான் எக்ஸ்ரே எடுப்பேன். எதோ வாயை பார்த்துருப்பேன், எவ்வளோ கேன்சரை பார்த்துருப்பேன், நான் எப்படி இருந்திருப்பேன், அதை இவ்வளவு பண்ணி கடைசியில் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு எதுவுமே கொடுக்காம நான் கேஸ் போட்டு வாங்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலைக்கு போயிடுச்சு. நானும் துறையெல்லாம் அதில் இறங்கணும் அப்புறம். ஏன்னா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவங்களே எல்லாமே நல்லா பண்ணியிருக்கலாம். இன்னும் எனக்கு வந்து சரண்டர்லாம் விட வரல. என் பிரதரு இவ்வளோ கஷ்டப்பட்டவர், இவ்வளோ சுச்சுவேஷன்லாம் சீரியஸ் ஆகிட்டார் சார். இப்போ 4 நாள் அது டிஸ்சார்ஜ் ஆகி வேலம்மாவில் வேலம்மா மாப்பிள்ளை டாக்டராக வேலை செய்கிறாங்க. இங்கே அட்மிஷன் பண்ணி இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ மெனக்கிட்டு இன்றைக்கி அவரை கொண்டு வந்தாங்க. இவர் வந்து கொண்டாந்து நம்ம இதில் இன்றைக்கி சேர்த்துடணும், இங்கே நம்ம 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 பிளேஸுக்கு வரணும்னு. என்னத்த சொல்கிறது, அதுக்கு மேலே வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்குலாம் ஆட்டி வைக்கக்கூடாது. யாருக்கும் அதில் ஒரு கவனமோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ இவ்வளோ பணி செஞ்சாங்களே இவங்களுக்கு என்ன பண்ணணும் போகணும் எந்த ஒரு அட்வைஸுமே இல்லை. அவ்வளோவா பார்த்தாச்சு. 50% பாலிசி டிசிஷன்னா 50% வந்து இங்கே நம்ம இருக்கிறவங்களும் இங்கே உள்ளவங்களும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணல. இது அதெல்லாம் சொல்லிடுவேன் தான் நான் பேசாமல் இருக்கேன். அதான் ஏன்னா ஆமாம், இல்லை 50% நமக்கு 1000 பிரச்சனை மேலே இருக்குது, செக்ரட்டரியேட்டில் இருக்குது, ப்ரோ சான்சலர் பழைய பிரச்சனை 1000 இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க வந்து நம்மளை வதைக்கிறதும் சொல்லத்துக்கே வார்த்தை கிடையாது.
எரும மாடு. எருமை சொல்லுவாங்க. பையன்.
ஆனால் இப்போ நம்மளுடைய அந்த 38 நாள் போராட்டத்தில் நல்ல ஒரு மாற்றம் தெரியுது. Every praise goes to Marisa. இந்த டெடிக்கேஷன் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. என்னால் முடியல, நான் என்னால் கூட இங்கே வர முடியல. என்னால் சாட்டர்டே சண்டே வந்தால் முடியல. செய்யலை. நானும் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவன். இப்போ ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் அட்மிட்லேருந்து வந்தேன். எல்லாமே இந்த ஒர்க்கோட விளைவு தான். அந்தளவு இப்போ நாங்கள் கம்பல்சரி லீவுன்னு சொல்லுவாங்க சார் எங்கள் ரேடியோ சொல்லுவாங்க. அந்த லீவை நான் வாழ்நாள் ஃபுல்லாக எடுத்ததில்லை. 30 வருஷம் சர்வீஸில் நான் ஒரே ஆள் டெண்டரில் பண்ணிக்கவே இல்லை.
அவைல் பண்ணிக்கவே இல்லை.
அப்படியே ஒர்க் பண்ணியிருக்கோம்,
உங்களுக்கு அந்த மாதிரி தான் உண்டு.
நான் எடுத்துக்கவே இல்லை. கேட்டால் இந்த சம்மர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குமிஞ்சிடும்.
எவரி ஒர்க்கிங் அந்த கவர்மெண்ட்
ஒரு நாளைக்கு 200 250 கேஸ் வந்துடும். ஏன்னா பல்லுக்கு வந்து நீங்கள் வெளில போய் இவ்வளோ இவ்வளோ சீப்பாக பண்ண முடியாது. வெளில நீங்கள் ஒரு பல் டாக்டர் போனாலே 1.5 லட்சம் வேணும், 1 லட்சம் வேணும். இப்போ என் பல்லுக்கு கேட்டால் 1.5 லட்சம் சொன்னாங்க, நான் வந்துட்டேன் பேசாமல். அந்த மாதிரி அதை நாங்கள் வந்து அதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து இப்போ சார் வந்து மெடிக்கல் பேசுகிறார், பல்லுலேயும் நிறையா இம்ப்ரூவ் பண்ணணும். நல்லா எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே எல்லாம் அந்த ஓல்டு பேட்டர்ன்லேயே இருக்கும். நாங்கள் முதல்ல பழைய டீல்லாம் இருக்கும்பொழுது காவல் சேரு அது இது ஏடக்குன்னு சொல்லிட்டு வாங்கி குமிச்சாங்க.
பல்லு எடுத்து இங்க வந்துட்டு போனோம்.
இப்போ அதெல்லாம் வீணாக போயிடுச்சு. இப்போ நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும், இதுவும் கிடையாது.
100 ரூபா 200 ரூபா இதாச்சு. இப்போ
ஆனால் வாத்தியார் தான் இருக்கிறாங்க, அதை மறுக்கிறது கிடையாது. ஆல் டீச்சர்ஸ் ஆல் ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் அங்கே இருக்கிறாங்க.
30,000 பல்லு பல்லு வந்து 30,000 40,000.
இப்போ மெடிக்கலில் கூட அந்த டெபிசிட்டி இருக்கலாம், இங்கே கிடையவே கிடையாது.
அது என்ன ஏன்
நானும் இப்போ ரிட்டையர்ட் ஆனாலும் அப்பப்போ ட்ரீட்மெண்ட் அதுன்னு சிபாரிசுன்னு போவேன் பேஷண்ட் ஆக்கிட்டு. Everybody is there, but equipments material வரணும்.
நியாயம்? பல்லு
ஒரு பல்லுக்கு சாதாரண ஒரு மேலே கீழே அளவெடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் வந்து ஒரு 700 800 ரூபா வரும். எல்லாமே காஸ்ட்லி. நான் அதில் எல்லாமே பார்த்துருக்கேன். 38 வருஷம் நான் இருந்து பார்த்துருக்கேன். அதில் வந்து அதுலேயும் அந்த மாதிரி மெட்டீரியல் டெஃபிஷியன்சி எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ டெக்னீஷியன் ஓரளவுக்கு எல்லாம் இருக்கிறாங்க. இனிமேல் தான் அதனுடைய இது வரும். ஏன்னா அதில் ஒன்றும் டெஃபிஷியன்சி கிடையாது ஆட்களை பொறுத்தளவு. மெடிக்கலில் இது இருக்குது. இப்போ இந்த மாதம் கூட கண் டெக்னீஷியன் ரிட்டையர்ட் ஆகிறாரு. அதுக்கு பிறகு இன்னொரு ஆள் போட மாட்டாங்க, ஒரு ஆள் தான் இருப்பாங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் பிளேஸில் முக்கியமான பிளேஸில் ஆள் ரிட்டையர் ஆகும்போது அது இன்ஸ்டடாக போடணும். எமர்ஜென்சி போஸ்ட்டில், இம்பார்ட்டன்ஸ் போஸ்ட்டு, எமர்ஜென்சி போஸ்ட்டில் போடணும். எசென்சியல் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போடுறதே கிடையாது. அப்படியே அந்த அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அதை அப்படியே வீணாக்கி தூக்கி போடணும்னு அர்த்தம். என்ன சார் அப்படிதானே அர்த்தம்? இப்போ அதுக்கு நான் எக்ஸ்ரே எடுக்கிறேன், என்ன இல்லைன்னா போ எடுக்கட்டும் அப்படின்னு. அது என்ன இது? இந்த இன்ஸ்டியூட்டில் நான் பியூ வரைக்கும் படிச்சிருக்கேன். அற்புதமான இன்ஸ்டியூட்டு. கொஞ்சம் கூட இங்கே சமாதானமே இருக்காது. அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க வாத்தியார்லாம். நான் சயின்ஸ் குரூப் படித்தேன், இங்கிலீஷ் மீடியம். பக்காவாக டீச் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட இன்ஸ்டியூட்டில் இவ்வளோ நெக்லிஜென்ஸை பார்க்கும்போது எனக்கு சொல்கிறதே வார்த்தை கிடையாது. நான் லாங் சர்வீஸு எல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இன்ஜினியரிங் ஃபங்க்ஷனாக கூட நான் போவேன். எல்லாமே நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இங்கே கலந்துக்குவேன். அந்த ரிசர்ச் ஒர்க்கு, இந்த பேர்ட்ஸுக்கு, இந்த அனிமல்ஸ்லாம் கூட நான் எக்ஸ்ரே எடுப்பேன் 4 மணிக்கு பிறகு உட்காந்து அவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இங்கே பேசுகிறதே கிடையாது. இவ்வளோ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இவ்வளவு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளவு நெக்லிஜென்சி இருக்கவே கூடாது. ஒரு சின்ன தப்பு செஞ்சாலே மெடிக்கலில் தப்பு.
மெடிக்கலை வந்து அவங்க கரெக்டாக பண்ணணும். எல்லாம் சார் சொல்கிற மாதிரி எப்படி வந்து டெப்டேஷன் பண்ணவங்களை அப்சர்வ் பண்ணணும்னு சொல்கிறாரோ அதே மாதிரி மெடிக்கலுக்கு ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ணணும். எப்படி மெடிக்கல் இருக்குன்னு தெரியும். நான் 1980ல் வந்து ஜிஹெச்சில் படித்தோம். அந்த காலத்தில் எப்படி அதை பண்ணணும், போகணும், வரணும்னு இருக்குது. அதன்படி அவங்க பண்ணாமல் அப்படியே கூத்து மதிப்பாக போட்டுக்கிறது, அப்படியே பார்க்குறவங்க பார்க்குறது, இல்லை எவ்வளோ ஸ்டாஃப் தேவை, எவ்வளோ பேர். ஒரு இடத்துல ஒருத்தர் நான் போயிட்டேன்னா என் இடத்துல ஒரு ஆள் போடணும் கரெக்டாக. இப்போ ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாமே டெஃபிஷியன்சி அங்கே எல்லாமே ரிட்டையர்ட் ஆகிற அன்றைக்கி இந்த மாதம் கூட நான் லிஸ்ட்டை பார்த்தா அதில் மேட்ரன் தான் இருக்கிறாங்க. அது எத்தனை அந்த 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 காலேஜில் எவ்வளோ பேஷண்ட்டு, எவ்வளோ இது, அதுக்கு எவ்வளோ மேட்ரன் வேணும்னு அதுக்கு ஒரு ரேஷியோ இருக்கும். அந்த ரேஷியோ எப்படி அவங்க புட்டப் பண்ணணும். அதுக்கு எல்லாமே பண்ணாமல் இப்படி இப்படி அலட்சியமாக விட்டால் இதோட எண்டிங் என்ன? இது கரெக்டாக இது பீப்புள்கிட்ட தான் வந்து சேரும். அவங்க கொண்டாந்து 108ல் தள்ளிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் ஆமாம், இவங்க ரெஃபரன்ஸ் தான் வந்து ஃபஸ்ட் எய்டு கொடுத்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அது இப்போ இருக்கும்.
இவன் மறுபடியும் பாண்டிச்சேரி தள்ளுறாங்க.
செய்யாமல் இல்லை, எல்லாம் பண்ணுறாங்க. நான் பேசக்கூடாது, நான் அந்த ஃபீல்டு ஆள், கரெக்டாக பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு ஃபைனலாக ஒரு நியூரலஜி டிசார்டர் காதில் ஒரு சத்தம் வந்தால் ரெஃபர் டு பாண்டிச்சேரி தான். அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அங்கே பண்ண முடியாதுங்க. அது எல்லாமே பண்ணணும். இந்த பில்டிங்ஸ் வந்து எப்பயோ கட்டினது. நம்ம தான் அது சொல்லக்கூடாது ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ், இது ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் கிடையாது. இருந்தாலும் எல்லோரும் அதானே சொல்கிறாங்க, அதனால் நானும் சொல்கிறேன். நம்ம தான் தமிழ்நாட்டுக்கு first private dental college, first private medical college. அதுக்கு பிறகு தான் எல்லா காலேஜும் வந்தது.
ஸ்கேன் மிஷின் இங்கே தான் வந்தது.
ஆமாம், அதுக்கு பிறகு தான் எல்லாம் வந்தது.
முத முதல்ல ஸ்கேன் மிஷின் இங்கே தான் வந்தது.
ராமச்சந்திரா அது இது எல்லாம் அதெல்லாம் இப்போ எங்கேயோ இருக்குது.
அது எங்கேயோ விட்டான், எங்கேயோ
அதெல்லாம் எங்கேயோ இருக்குது. நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், அராக்கு வித்தவங்கெல்லாம் காலேஜ் கட்டி ஓஹோன்னு இருக்கு, தர்மவான் கட்டின ஒரு ஹானஸ்ட் பீப்புள் கட்டின காலேஜ் இப்படி போயிட்டுதேன்னு சிஎம், பழைய சிஎம் ஜெயலலிதா கூட சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன்.
நம்மளும் எம்எல்ஏ விற்றுருவோம் தான். ஏப்பா சார், நம்மளும் எம்எல்ஏ அரை கடை விட்டுருவோம்.
Whether true or not I don't know. அரக்கு வியாபாரம் பண்ணுறவங்களாம் நீ சூப்பராக வச்சுருக்காங்க மெடிக்கல் காலேஜ். நம்ம காலேஜ் வந்து பெரிய தர்மவான், மிகப்பெரிய அண்ணாமலை செட்டியார், முத்தையா செட்டியார் எல்லாம் வந்து கடைசியில் வந்து நம்ம காலேஜ் தான் வந்து ரொம்ப மோசமான ஒரு காலேஜாக போயிடுச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி பண்ணலாம். இந்த ஏரியாவில் மாயத்தில் கூட மெடிக்கல் காலேஜ் வரல சார். நாகப்பட்டினம் இருக்குது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். அதை விட்டால் கடலூருக்கு கிடையாது, நம்மளதாயிடுச்சு. பாண்டிச்சேரி தான். காட்டுமன்னார்கோவில் இந்த ஏரியாவில் எங்கேயும் இந்த பிர்காவில் வந்து government medical college, dental college கிடையாது. அப்போ இது எவ்வளோ அட்டென்ஷனாக வைக்கணும், எவ்வளோ ரெனோவேஷனாக வைக்கணும் சொல்லுங்கள். தயவு செஞ்சு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள்.
பெட்டு எவ்வளோ பெட்டு,
ஏன்னா என் ஃபீல்டை போய் தான் நான் பேச முடியும், மற்ற ஃபீல்டில் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது.
எவ்வளோ பெட்டு சார்? 200 300 பெட்டு.
எல்லாமே நாகுட்டி படுத்துன்னு வந்து பார்த்தீங்களா?
நாகுட்டி பத்தினா
இதில் நான் நாகுட்டி படுத்து ஏஞ்சி ஓடுது, நினச்சி பார்க்க முடியுமா?
நீர் எடுத்த பிறகு தான் க்ளீன் பண்ணாங்க.
அங்கே தான் அந்த அந்த அடுத்தது இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணவங்களாம்
சொல்லக்கூடாது, நம்மளே நம்ம பேர்.
துப்புணும், டேரி துப்புணும், டேரி துப்புறது
எம்எம்சி ரிட்டையர்ட் பீப்புள் தான் இங்கே ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணாங்க. TR Sundaram, K Chandrasekhar, Ranjun Rao, பெரிய பெரிய லீஜெண்டரி டாக்டர்ஸ்லாம் இங்கே ஒர்க் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல பேசிக் தான். அவங்களாம் இருந்தால் நான் பண்ணாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு, எல்லாமே என்னமோ கேவலமாக போயிடுச்சு கலை.
நாய்
அதெல்லாம் அவங்க ரெனோவேட் பண்ணியே ஆகணும். இது இப்போ இவங்களுக்கு இதில் லாஸே கிடையாது கவர்மெண்ட்டுக்கு. அவங்களுக்கு நல்ல கிஃப்டாக கிடைச்சிருக்கு காலேஜ். இதை நல்லா ரெனோவேட் பண்ணி எல்லாம் பண்ணால் நல்ல மக்கள் நன்மை அடைவாங்க. இதை விட ஒரு பெரிய விஷயமே வாய்ப்பே கவர்மெண்ட்டுக்கு கிடைக்காது. இந்த மெடிக்கல் காலேஜ் கிடைச்சி லக்கு தான். என்ன சொல்றீங்க சார் நீங்கள்?
டிஸ்ட்ரிக்டே வளரும் சார், டிஸ்ட்ரிக்டே வளரும், டிஸ்ட்ரிக்டே வளரும்.
இந்த பிற்காலே கிடையாது, மெடிக்கல் மாயத்தே கிடையாதுங்க. நான் மாயா கட்டின கிராமம் தான் என் சொந்த ஊர்.
ஸ்பெஷாலிட்டி டாக்டர் போட வேண்டியது
அங்கெல்லாம் கிடையாது. நீங்கள் நாகப்பட்டினத்தில் அது ஊரை விட்டு எட்ட வச்சுக்கலாம் மெடிக்கல் காலேஜ்.
நியூரோ கிடையாது, நியூரோ கிடையாது, கார்டியாலஜி ஒருத்தர் போயிருக்காருன்னு ஒருத்தர் இருக்காரு.
இதுதான் ஈஸியாக பஸ் ஸ்டாண்டு நடந்து கூட வந்துடலாம். அப்படி உள்ள இடம் இது. நிச்சயமாக எல்லாத்தையும் கண்ணுலேருந்து எல்லா பிரிவுலையும் டாக்டர்ஸ் ரிட்டர்டானா அது பிளேஸே கிடையாது.
150 பெட்டு 200 பெட்டு.
அவங்க ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அங்கே உட்காந்துருக்காரு. அந்த ரீப்ளேஸில் ஒரு ஆள் போகிறதே கிடையாது.
ரேடியாலஜிக்கே போகிறது கிடையாது.
அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம் முடியாது.
ரேடியாலஜி
ஒரு பையில வந்து 4 பேர் பார்க்குற மாதிரி இதை பார்க்க முடியாது.
ஜூனியர் சூப்பர்வைசர்
என் வேலையை நான் தான் செஞ்சாகணும்.
சர்ஜன்
அதான் இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் தான் ஸ்டெப் எடுக்கணும், வேறு வழி கிடையாது. அது சொல்லுவாங்களோ ஒரு பழமொழி, வேல் பிடித்தோன் கால் பிடிப்போம்னு. அவங்க தான் பார்த்து செய்யணும். அது சார் எல்லா ஸ்டெப்பும் எடுக்கிறாரு. விவசாய மந்திரி நானும் கிட்ட இருந்தேன், என்னன்னு பார்ப்போம்னு பார்த்தேன். போய் வந்து நான் அதான் டச்சு விட்டு போச்சு. நான் படிக்கிற காலத்தில் நான் செக்ரட்டரியேட்டில் தான் டீ குடிப்பேன். நான் எக்ஸ்ரே படிக்கும்போது செக்ரட்டரியேட்டில் வந்து ஒரு 11 மணிக்கு டீ குடிப்பேன். பிவிஎஸ் ரூம்லலாம் வந்து அது மாதிரிலாம் இருந்த ஒரு காலம் உண்டு. இப்போ அது என்னன்னு பார்த்தேன், எல்லாம் இப்போ லகுவாக தான் இருக்குது. அவங்க மனசை வச்சா எல்லாம் பண்ணலாம். பண்ணி இந்த மெடிக்கல் காலேஜை பக்கம் ஒரு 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 பிற்காவுக்கு ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு மெடிக்கல் காலேஜே போதும் சார். இந்த ஊர் எங்கேயோ போயிடும். நான் பாலசுப்ரமணியம் சார் எங்கேயோ போயிடும். அடுத்தது இதெல்லாம் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். சில இடத்துல ஒரு வாத்தியார் ஒரு ஸ்டூடெண்ட் கூட நான் கேள்விப்படுறேன். இங்கே எங்கள் ரிலேஷன்லாம் பிகாம் படிச்சிருக்காங்க. நான் சொல்கிறது 50 வருஷம் முன்னாடி வந்து பிஏ எக்கனாமிக்ஸ், எம்ஏ எக்கனாமிக்ஸ்லாம் படிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்லாம் அவ்வளோ கெத்தாக இருக்கும். தமிழ் படிச்சிருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் எங்கெங்கேயோ எப்படியோ போய் எல்லாம் வந்து அட்டெண்டிங் மோர் தென் 70 தீரா இந்த கிளாஸ்மேட்லாம் எங்கள் மாமா பையன்லாம் இருந்தார். அவங்களாம் இன்றைக்கி எங்கேயோ இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் ரொம்ப வாத்தியார் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் ரொம்ப குந்தி போச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. இது எல்லாமே ஒரு இம்ப்ரூவ் ஆகணும். அவர் அதுக்கான முயற்சி, அதுக்கான ரிஸ்க் எடுத்திருக்காரு. அவர் இதை புரிஞ்சுக்கிறாங்களான்னு எனக்கே தெரியல. ஏன்னா 38 நாள் கடந்தும் இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. இதுக்கு டாக்குமெண்ட் போட்டு இந்த பேச்சுவார்த்தையை முடித்து நம்ம இதை முடிச்சு வச்சு இதுக்கு ஸ்டெப்பு எடுக்கலாம். அது ஏன் எடுக்கல என்னன்னு எனக்கே தெரியல. நம்ம நல்லதுதான் சொல்கிறோம்.
இல்லை, அவங்க சொல்ல அந்த அம்மா சொன்னிச்சான், நான் வயசாயிடுச்சு, வீட்டில் உட்காந்து ஏன் இங்கே உட்காந்து,
அதான் சொல்லுவாங்க. இப்போ என்ன பார்த்தாலும் ஏன் இதுக்கு இந்த ஆளுக்கு ரிட்டையர் ஆகிட்டாங்க, எக்ஸ்ரே எடுத்துட்டு போய் வீட்டில் உட்காந்து ஜோறு தின்னுட்டு டீயை குடிச்சு கிடக்க வேண்டியதான் சொல்லுவாங்க.
ஏன் வீட்டில் உட்காந்துறியா, ஏன் இங்கே வந்து உட்காந்துறியா?
கொடுக்க வேண்டிய கொடுத்தா நான் ஏன் கொடுக்கணும்?
கொடுக்கறத மட்டும் சார் இதோட கோரிக்கையிலே கொடுக்கறத விட நீங்கள் வாங்கிடலாம். அது ஒரு மேட்டரே கிடையாது. நீங்கள் சொல்கிறவங்க உங்கள்கிட்ட நான் இவர் எடுத்துக்கிற பிரச்சனை பாருங்க, ஹையர் பண்ணி அப்சர்வ் பண்ணுறது, காலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்டு, டிபார்ட்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டு, அந்த அந்த ரெனோவேட் இருக்குது பாருங்க, அது மிகப்பெரிய விஷயம்.
ஏன் உனக்கு வேலை இல்லையா? வீட்டில் உட்காந்து ஏன் இங்கே வந்து
அது மிகப்பெரிய டாப் மேட்ரு.
அதான்
அது கொடுக்கறத கொடுத்துருவான். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? தரத்தரன்னு கொடுத்துட்டு போடுவான். ரொம்ப எஸ்எஸ் வந்தால் ஒரு 50 கோடி 60 கோடி கொடுத்தாலும் நம்மளாம் ஓடி போடுவோம் கிழவனெல்லாம். அவ்வளோதான். ஆனால் அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் அவர் சொல்கிறாருல, மதியம் அந்த அமெண்ட்மெண்ட் 15 15 நிமிஷம் கோரிக்கைங்களா, அது எல்லாம் செஞ்சாதான் தெரியும் என்னுடைய இது.
ஏன் வைக்கிறியா?
அதுதான் அந்த காலேஜை நிமித்து உட்கார வைக்கும்.
இங்கே அவனை அவனை
இதுதான் எப்படி கிடந்தது. இது இங்கே 40 வருஷம் நான் கோட்டத்தில் 10 வருஷம் இருந்தால் இப்போ இன்னும் முக்தியார் 20 வருஷம் 30 40 வருஷமாக இங்கே பார்க்குறேன்ல, எல்லா மரமும் இங்கே புயலில் விழுந்துட்டுது. இதெல்லாம் வந்து இந்த வெங்கட்ராமன் பீரியடில் தான் அந்த ஃபென்ஸ் ஃபின்ஸ்லாம் கட்டி ஒரு காலேஜ் ஷேப் காட்டினாங்க. இன்றைக்கி அதை அப்படியே என்ன மாற்றணும். போய் மெட்ராஸ்லாம் போனால் ஒரு காலேஜ் எனக்கு அடையாளம் தெரிய மாட்டேங்குது சார். முதல்ல போன மாதிரி இருக்க ஒரு 1 இயர் சென்று போனால் அது அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கேயோ போயிருக்கு, எங்கேயோ போயிருக்கு.
இம்ப்ரூவ் பண்ணுறான்.
இந்த மகாத்மா இதெல்லாம் என்ன சின்ன சின்ன சாதாரண ஒரு ப்ரைவேட் காலேஜ் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது இங்கே, இது எப்படி பண்ணலாம்?
இப்போ ஆரம்பிச்சதெல்லாம், இப்போ ஆரம்பிச்சதெல்லாம் 10 15
பண்ணுறாள் எல்லாம் பண்ணலாம் சார். அது அது என்னதான் அது இது கடவுளும் ஒருத்தர் இருக்காரா இல்லைன்னு என்ன நான் அதை அவ்வளோ தீவிரம் காட்டுற ஆள் கிடையாது. எப்படியோ அது நடக்கணும், அவ்வளோதான்.
நீங்கள் பாரு சண்டை போடாதீங்க.
ஆ
அவர் ஒன்று அவர் உங்களை கட்சிக்கு குத்த வருவார், சாமி குத்த வருவார் உங்களை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்காக நான் பேசவே மாட்டேன்னு சொன்னேன். சேகருக்கு தெரியுமா? ஏன்னா நாங்கள் வந்து உள்ளே இருக்கிறத எடுத்து படம் பிடிச்சி காட்டணுமே, எல்லாத்தையும் காட்டிவிடுவோம். எங்கள் ஜாப் அதான், உள்ளே என்ன இருக்குன்னு காட்டுறோம்ல, அது மாதிரி எல்லாத்தையும் காட்டிவிடுவோம். அதான் நன்றி எல்லாருக்கும். நான் எனக்கு வந்து ரொம்ப விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அத்தனை பேரும் ஒரு சில பேர் வந்து இங்கே அந்த முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் கூட என்னால் வர மாட்டேன், என்னால் வரேன். ஒரு சில பேர் இங்கே இருக்கிறாங்க. அவங்க நினைக்கும் போது ரொம்ப அவங்களாம் ஏஜ்டு பீப்புள், எப்படி அவங்க தாக்கு பிடிக்கிறாங்கன்னு தெரியல.
அது ஒன்றும் இல்லை, காசு கொடுத்தா தான் போவோம், காசு கொடுத்தா போக மாட்டோம்.
ஆ இவர் பேசுகிறாரு, இவர் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வர்றாரு. நினச்சி பாருங்க. அவர் என்ன சொன்னார், நான் ஒரு ஏதோ ஒரு கொடுத்தாங்கன்னா நான் வந்து ஒரு போக்கியம் வேணுனாச்சும் உங்களுக்கு செட்டில் ஆகும்னு சொன்னார். நான் நோண்டி கேட்டேன், என்னங்க டெய்லி இங்கே நான் பாண்டிச்சேரி டெய்லி வர நினச்சி பாருங்க அந்த விஷயத்தை. அது மாதிரி இங்கே சில பேர் வந்து சொல்ல வார்த்தை கிடையாது, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
காசு கொடுத்தா தான் போவோம்.
அது அவருடைய கோரிக்கை.
ஊதியத்தை தானே கேட்குறாரு, பெனிஃபிட் கேட்குறாரு.
அதுதானே வேறு தப்பாவை கேட்குறாரு.
மதியம் அப்புறம் காசு
ஆர்டரும் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மேலும் அதை வந்து போட்டு இருக்கிறதுல என்னன்னு எனக்கே தெரியல. இதை வந்து இது என்னன்னு எனக்கு தெரியல.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
இது எவ்வளோதான் மதி சார் சொல்கிற மாதிரி பண்ணி தான் ஆகணும். இந்த 15 நிமிஷம் கோரிக்கை நிறைவேற்றி தான் ஆகணும். இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இது நம்ம வாங்கிட்டு காசு கொடுத்துருவோம், அது கொடுத்துருவோம். ரொம்ப ஸ்பெஷலைஸ் பண்ணால் அன்றைக்கி சிந்தனை செல்வன் சாரு, விசிக சார் பேசிட்டாங்க. அடுத்து மந்திரிக்கிட்டே நியூஸ் போயிடுச்சு. அதை அது கொடுக்க சொல்லிடுவார். அது ஒரு மேட்ரு கிடையாது. மற்ற விஷயம்தான் பெரிய விஷயம். அது தயவு செஞ்சு முடிக்கணும். அது முடிக்கணும்னு நான் வந்து என்னுடைய விஷயம் தான். நான் இந்த கேம்பஸ் தான் இருக்கிறேன். இந்த காலேஜ் நல்லா இருந்தால் வேடிக்கை பார்க்க மாட்டேன் வந்து.
சந்தோஷப்படுவோம், சந்தோஷப்படுவோம்.
நல்லா சோதனை போடுவேன். நான் அதாவது கேம்பஸ் விட்டு போகக்கூடாதுன்னா இங்கே நான் வீட்டை கட்டிட்டு கிடக்கிறேன். Okay, thank you, thank you for all.
நன்றி சார்.
வேலைக்கு நடராஜர் கோயில் இதான்டா கோயில் விட்டுருங்க, இதுதான் சோறு போடுவோம்,
அடுத்து
யாராவது பேசுங்க. அடுத்த தலைவர்
இதான் சோறு ஒழுங்கா இருக்கணும்.
அடுத்து யார்?
விவேகானந்தா
சார் கட் பண்ணிட்டா அப்படின்னா ரைட்.
பேசுறீங்களா?
ஆ உடனே அவ்வளோதானா?
அடுத்தபடியாக திரு விவேக் அவர்கள் நம்முடைய எழுச்சியுரையாற்ற.
எழுச்சி இல்லாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஓய்வூதியர் பலனை வந்து ஏற்கனவே கோர்ட்டு போனவங்க கொடுத்துருக்காங்க. அதை எப்படி கொடுத்தாங்க? எங்கேருந்து அதுக்கு மட்டும் தனியாக ஃபண்டு வந்தது உங்களுக்கு தெரியும்.
கதிரேசன் விசி எப்படி ஆயின் பண்ணாரு?
அதை எப்படி கொடுத்தாங்க? அதை எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி வாங்கி எங்களுக்கு கொடுங்க. நாங்களும் எல்லாருமா கோர்ட்டுக்கு வர முடியும். இல்லை நீங்கள் ஒரு எங்களுக்கு ஆர்டரே கொடுங்க, நீங்களாம் கோர்ட்டுக்கு போய் தான் உங்களுக்கு கோர்ட்டுக்கு போனால் தான் உங்களுக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆர்டர் அனுப்புவாங்க.
அப்போ
எல்லா அட்ரஸும் உங்கள்கிட்ட இருக்குது, எல்லா அட்ரஸும் உங்கள்கிட்ட இருக்குது, அனுப்பி விடுங்க.
ஒரு தபால் அனுப்பிச்சு.
நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் தான்.